Hi friends, welcome to Sam Sasi channel. இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முடியை வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கிறதுனால நம்ம அயன் பண்ண தான் போகிறோம். என்னடா இப்படி பரபரப்பாக போகிறாளேன்னு நினைக்காதீங்க. எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. ஆக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்னா ஸ்ட்ரெயிட்டாகவே இருக்கும். அந்த மாதிரி நிறைய டைம் பார்த்தீங்கன்னா நான் பார்த்து நம்மளும் அந்த மாதிரி பண்ணால் நம்ம ஃபேஸ்க்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய டைம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். சரி, அந்த ஃபீலை வந்து நம்ம எப்படி அனுபவிக்கிறதுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி பார்லர் போயிட்டு நம்மளும் போய் ஸ்ட்ரைட்னிங் பண்ணலான்னு சொல்லிட்டு போனேன். அது பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு பேர் நம்ம முடியை விரித்து பிடிச்சிட்டு ஒரு மிஷினை வச்சு சூடை வச்சு தான் அயன் பண்ணுறாங்க நண்பர்கள். நம்ம எப்படி சாரீஸ் எல்லாம் சுருக்கமாயிடுச்சுன்னா நம்ம அயன் பாக்ஸ் வச்சு எப்படி தேய்க்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம முடியை வந்து அயன் மட்டும்தான் பண்ணுறாங்க. அது பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் என்னடா இவங்கக்கிட்ட வந்து தலையை கொடுத்து மாட்டிக்கிட்டேனேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி இதாக இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு போட்டு இழுத்து இழுத்து ஏதோ ஒரு அளவுக்கு நம்மளை வந்து ஸ்ட்ரெயிட்னிங் பண்ணிட்டாங்க நண்பர்களே. ஆனால் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கு என்னோடய ஃபேஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி அப்பாவை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப நல்லா ஆசை ஆசையாக இருந்துச்சு.
The next day.
இப்போ பார்த்தீங்கன்னா அப்பாவை பார்க்கறதுக்காக அப்பா வீட்டுக்கு வந்துட்டோம். என்னோடய ஃபேஸை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிங்க அப்படின்னா என்னோடய ஃபேஸில் எவ்வளோ சந்தோஷம் இருக்குன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. வந்த உடனே நம்ம தான் வந்து டோரவே ஓப்பன் பண்ணோம். அப்பா வந்து தூங்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் தான் போய் எழுப்பணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டாலாக நான் தான் போகணுன்னு சொல்லிட்டு போயிட்டு அப்பாவை பார்க்கறதுக்காக எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக போகிறோம் பாருங்கள். நான் போன உடனே அப்பாவுக்கு குட் மார்னிங் சொல்லலான்னு பார்த்தா அவ எனக்கு அவர் வந்து எனக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு என்ன ரெடியாக உட்காந்துட்ருக்கிறாரு என்ன பார்க்கறதுக்காக. நான் தான் ரெடியாக அவரை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு போனால் அவர் என்ன பார்க்கறதுக்காக ரெடியாக உட்காந்துட்ருக்கிறாரு நண்பர்களே. சரி போயிட்டு அப்பாவுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போனேன் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் அவருக்கு பிடிச்ச வாசனை திரவியங்கள், பூவு, பழம் எல்லாமே வாங்கிட்டு போயிருந்தேன். சரி போனவுடனே நம்ம தீபம் போட்டு போவோமே என்ட்ரன்ஸில் அவரை பார்க்கறதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபத்தை போட்டோம். தீபத்தை போடும் போது என்னோடய ஃபேஸை பாருங்கள், அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்னோடய லைஃப்பில் எவ்வளையோ கஷ்டம் நஷ்டம் எல்லாமே வந்திருக்கு. ஆனால் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் என் தோள் தட்டி கொடுத்து நான் இருக்கம்மா நீ தைரியமாக இருன்னு சொல்கிறது இவர் மட்டும்தான். அதனால தான் நான் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அசால்ட்டாக தட்டி விட்டு போயிட்டே இருப்பேன். அதனாலேயே சில பேர் பார்த்திங்கன்னா என்னை திமிர் பிடிச்சின்னு சொல்லுவாங்க. திமிர் பிடிச்சின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அவங்க கொடுக்குற பட்ட பெயர் இல்லை, என்னோட பொறப்புலேயே வந்தது திமிருங்கிறது. அதனால் சரி சரி அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நம்ம இப்போ அப்பா கிட்ட வந்த வேலையை மட்டும் பார்ப்போம். சரி அப்பாவை பார்த்துட்டு ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு அவருக்கு தீபமெல்லாம் போட்டு அவர்கிட்ட வேண்டதெல்லாம் வேண்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போவேன்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டு இருந்தேன். வேண்டிட்டு சரி தீபத்தை பற்ற வைக்கணும் ரெடி பண்ணி வச்சுட்டு தீபம் போடலான்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட சில வேண்டுதெல்லாம் வச்சேன். வச்சுட்டு தீபம் பாருங்கள் அழகாக எப்படி எரியுது பார்த்தீங்களா. என்னோடய ஃபேஸில் இருக்கிற பிரைட்னஸும் அதில் வர ஒளியோட இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே கரெக்டாக இருக்கா?
பார்த்தவங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், நீங்களும் எப்போ உங்களுக்கு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் அப்பா அம்மா கிட்ட யார்கிட்ட சொல்லுவீங்கன்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போ அப்பாவை பார்க்க உள்ளே போகலாம். ஆ யாரெல்லாம் வந்து நீங்கள் என்ட்ரன்ஸ் ஆகும்போது பெல் அடிப்பீங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணி பாருங்கள். நான் எப்பயுமே என்ட்ரன்ஸில் அப்பாவை பார்க்க போகிறேன்னா நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு தான் போவேன். அப்புறம் போனோடனே நம்ம வாங்கிட்டு போனதெல்லாம் அவர்கிட்ட கொடுத்தோம். கொடுத்துட்டு அவர் நல்லபடியாக பூஜைலாம் பண்ணி கொடுத்தாரு. நான் இன்னொரு விஷயம் அப்பா கிட்ட கேட்குறதுக்காக தான் ஆக்சுவலி போயிருந்தேன். இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டுறேன், அவர்கிட்ட எப்படி கேட்கறதுனே தெரியாமல் நான் நினச்சி கேட்டுட்டு இருந்தேன். நான் கேட்ட விஷயத்த வந்து ரொம்ப நேரம் அவர் வந்து எனக்கு பதிலே கொடுக்கல. நான் கேட்டது வந்து பார்த்திங்கன்னா எந்த பக்கம் என்னன்னு சொல்லிட்டு கேட்காமே அமைதியாக உக்காண்ட்ருந்தனால தான் எனக்கு அந்த ரிசல்ட்டும் கிடைக்கல. கடைசியில் வந்து அவர் பூசாரி சொன்னார், நீங்கள் கரெக்டாக இந்த மாதிரி வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக இப்போ தான் நடக்கும். நானும் அதே மாதிரி கேட்டு வேண்டிட்டு நின்றுட்டு இருந்தேன். கரெக்டாக நம்ம கேட்டது வந்து அப்பா நடத்தி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்துட்டாரு. அதே ஒரே சந்தோஷமாக ஆச்சு. கடைசியில் அப்பாவுக்கு பர்த்டே அப்பா எனக்கு விஷ் பண்ணார். அப்பா கிட்ட பர்த்டே விஷஸ் வாங்கிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போகலாமேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். சரி மறுபடியும் அந்த இடத்துலேருந்து வரத்துக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது, எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போய் தானே இருக்கணும். பிறந்த வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்தா புகுந்த வீட்டுக்கு போய் தானே ஆகணும். Okay friends, bye.